இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதரமே, ஜனவரி மாதம் 3ஆம் நாள் இன்று நாம் அனைவரும் குரியாக்கோஸ் எலியா சாவரா என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். இவர் 1805ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் நாள் இந்தியாவின் கேரள மாநிலத்தில் கைநகிரி என்னும் கிராமத்தில் நசராணி கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகின்ற புனித தோமா கிறிஸ்தவ குடும்பம் ஒன்றில் பிறந்தார். சொந்த ஊரில் தொடக்க கல்வி பயின்ற இவர் 1818ஆம் ஆண்டு பள்ளிப்புறத்தில் அமைந்திருந்த குருமடத்தில் இணைந்து 1829ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 29ஆம் நாள் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். குருவான பிறகு இவர் வேறு 2 குருக்களோடு சேர்ந்து துறவற வாழ்க்கையை வாழ்ந்தார். அவர்கள் தொடங்கிய துறவு சமூகத்தின் பெயர் மாசற்ற மரியாளின் ஊழியர் என்பதாகும். 1855ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் நாள் புனித குரியாக்கோசும் அவரோடு வேறு 10 குருக்களும் கார்மேல் சபை மரபுக்கு இணங்க வார்த்தைப்பாடு கொடுத்தார்கள். புனித குரியாக்கோஸ் சமயத்துறையில் மட்டுமின்றி சமூகத்துறையிலும் சிறந்து விளங்கிய ஒரு சீர்திருத்தராவார். உயர்ந்த சாதி என்று கருத்தப்பட்ட பிரிவில் அவர் பிறந்திருந்தாலும் அவர் தாழ்த்தப்பட்ட சாதியினர் என்று கருத்தப்பட்ட மக்களுக்கு கல்வியறிவு வழங்கப்பட வேண்டும் என்று பாடுபட்டார். 1846ஆம் ஆண்டு அவர் மன்னனத்தில் ஒரு கல்விக்கூடம் தொடங்கி அனைவருக்கும் இலவச கல்வி கிடைக்க ஏற்பாடு செய்தார். புனித குரியாக்கோஸ் முயற்சியால் பள்ளிக்கூடங்களில் மாணவர்களுக்கு நண்பகல் உணவு வழங்கப்பட்டது. இந்த வழக்கத்தை திருவிதாங்கூர் அரசும் பின்னர் கேரள அரசும் கடைபிடித்தன. இந்திய கத்தோலிக்க திருச்சபையில் முதன்முறையாக அச்சுக்கூடத்தை ஏற்படுத்தியவரும் இவரே. அநேக கத்தோலிக்க பக்தி முயற்சிகளை வளர்த்தார். ஜெபமாலை, சிலுவைப்பாதை, நற்கருணை ஆராதனை போன்ற பக்தி முயற்சிகள் பரவ வழிவகுத்தார். புனித குரியாக்கோஸ் கூனமாவு என்ற ஊரில் 1871ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் நாள் உயிர் துறந்தார். 1986ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் இந்தியாவுக்கு வருகை தந்த வேளையில் கோட்டயம் நகரில் பிப்ரவரி மாதம் 8ஆம் நாள் குரியாக்கோசுக்கு அருளாளர் பட்டம் வழங்கினார். 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 3ஆம் நாள் புனித குரியாக்கோஸ் வழியாக நிகழ்ந்த புதுமைகள் திருச்சபை தலைமைப்பீடத்தால் ஏற்கப்பட்டன. திருத்தந்தை பிரான்சிஸ் 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 23ஆம் நாள் கிறிஸ்து அரசர் பெருவிழாவின் தருணத்தில் வத்திக்கான் நகர புனித பேதுரு பேராலய வளாகத்தில் நிகழ்த்தப்பட்ட திருப்பலியின் போது புனித குரியாக்கோஸ் எலியா சாவராவுக்கு புனிதர் பட்ட அருள்பொழிவு வழங்கினார்.